MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தரை வணங்கி கொண்டு, ஜோதிடத்தில் எனக்கு குருவாக இருந்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து, எம்எம் உலக மகா சமாதான மகரிஷி சேவா அறக்கட்டளையின் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையம் நிறுவனரும் எனது ஜோதிட ஆசான் மதிப்பிற்குரிய முகுந்தன் ஐயா அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அவருக்கும், ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு யதார்த்தமாகவே பேசி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த நமது செல்வி ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, இன்று வந்து தசாபுக்தியும் அதன் பலன்களும் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நான் பேச வந்திருக்கேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட வந்து ஜாதகம் கேட்க வரவங்க முதல்ல கேட்கக்கூடிய கேள்வியே, எனக்கு என்ன தசை நடக்கு, குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது, இதுக்கு என்னதாங்க சொல்யூஷன், நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் கேட்க வராங்க. அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே தசை ஒரே புக்தி நடக்கிறது கிடையாது, வெவ்வேறு தசா புக்தி நடக்கும். அப்போ அந்த தசா புக்தி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து எந்த மாதிரி, ஏன்னா ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து பலன்களை கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்திற்கு, லக்னம் தான் மெயின். அப்போ அந்த லக்னத்திற்கு எந்த பாவத்தில் இருந்து தசையை நடத்துகிறாங்க, தசாநாதன் யார், புக்திநாதன் யார் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு தான் வந்து நம்ம பலன்களை சொல்கிறோம். அப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அந்த கணவருக்கு தான் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆணுக்கு தான் வந்து முதல்ல தசையை பார்க்குறோம். அவருக்கு வந்து பொது ஒரு இதுவாக எடுத்துக்கிறோம், ஒரு கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அந்த ஆணுக்கு ஒரு கன்னி லக்னம். அப்போ அவருக்கு வந்து நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பொருளாதாரத்தில் அவங்களுக்கு நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னி லக்னத்திற்கு ரெண்டு குடையவராக இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறாரு. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விரயங்கள் ஏற்பட்டு இருக்கும். அப்போ அந்த விரயங்களால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் நிம்மதியின்மை தன்மை, நிம்மதி இருக்காது. பணம் இருந்தால் தானேங்க நிம்மதி இருக்கும். பணம் இல்லைனாக்கா எப்படி அந்த குடும்பத்தை வந்து அவங்க ரன் பண்ண முடியும்? அப்போ ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு குடும்பத்திற்கு தேவை முதல்ல வந்து பொருளாதாரம். அப்போ அந்த பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்தங்கி இருக்கும்போது நிச்சயமாக அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த சுக்கிர தசை நடக்கிறப்ப இவர்கள் வந்து மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை வந்து அந்த சுக்கிர ஹோரை வரக்கூடிய அந்த காலத்தில் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும், அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா அத்தை, ஏன்னா சுக்கிரனாலே வந்து பெண்ணை குறிக்கக்கூடியது, அத்தையை குறிக்கக்கூடியது. அப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து என்னென்ன செய்யணும், ஏன்னா வயது முதிர்ந்த பெண்களுக்கு அல்லது சுமங்கலிக்கு இவங்களுக்கு எல்லாமே வந்து தாம்பூலம் தரித்து கொடுக்கறது, அதே போல் உறவினர்களில் பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இதுவை வந்து கொடுக்கறத, அதே போல் மொச்சையெல்லாம் கொடுக்கறதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு அந்த பரிகாரத்துக்கு ஒரு இதுவாக இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும், வாய்ப்பாக இருக்கும். இப்போ பொதுவாக வந்து சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசை நடந்ததுன்னா என்ன மாதிரி பலன்கள் ப கிடைக்கும்ன்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்தை பொறுத்து தான், சூரியன் இருக்கக்கூடிய அந்த பாவத்தை பொறுத்து தான். ஏன்னா முதல்ல வந்து நின்ற இடத்துல இருந்து தான் பலனை கொடுக்கும், அதுக்கப்புறமா தான் அவருடைய பலனை வந்து அங்கே கொடுப்பாரு. அப்போ அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தசை நடக்கிறப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் கோயில் ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அதே போல் கோதுமை தானம் பண்ணுறது, காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, பெரியவர்கள்கிட்ட வந்து முதல்ல பெற்ற பெற்றவர்கள் மாதிரி, அதாவது வயதான அப்பா வயசில் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க ஆசீர்வாதம் வாங்குறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இப்போ சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் காரகம் சொல்லக்கூடியது. அப்போ சந்திரனால் வந்து ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் நிறைய கிடைக்கும். நிம்மதி இல்லாத தன்மை, குழப்பங்கள், போராட்டங்கள். சுபகிரகத்தோட இணைந்திருந்தார்னா பிரச்சனை இல்லை. இதே வந்து ராகு கூட கேது கூட இணைஞ்சு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மனக்குழப்பத்தை வந்து அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நீர்மோர் தானம் செய்யலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் அம்மனுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறதும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது கற்கண்டு போட்டு, அதாவது சக்கரை பொங்கல் செய்வோம், நம்ம வெல்லம் போட்டு பண்ணுவோம் இல்லைங்களா, அது இல்லாமல் கற்கண்டு போட்டு நம்ம சக்கரை பொங்கல் செய்து சாமிக்கு படைச்சிட்டு அதை நம்ம தானமாக கொடுத்தோம்னாலும் அதிலிருந்து நம்மளுக்கு வந்து ஒரு பரிகாரமாக நம்ம பார்க்கப்படுறது. இப்போ செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கட்டாயமாக செவ்வாய் தசை நடந்தாலே அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் தான், டென்ஷன். ஒன்று வேலை மேலே ப்ரெஷராக இருக்கும், இல்லைனாக்கா அண்ணன் தம்பி உறவுகளில் ஏதாவது சங்கடங்கள் ஏற்படும், மன நிம்மதி இல்லாத தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எழுநூறு கிராம் துவரம் பருப்பு நம்ம வாங்கி அவங்க வந்து தலையணைக்கு அடியில் வந்து ஒரு சிகப்பு துணியால் மூட்டை கட்டி தலையணைக்கு கீழே வந்து அவங்க வச்சுட்டு படுத்துட்டு ஒரு ஏழு நாள் இது போல், அதுக்கப்புறம் ஓடக்கூடிய ஆறு அல்லது கடல் இங்கே போயிட்டு அவங்க அந்த பருப்பை வந்து தண்ணியில் நீரில் ஓட விட்டுட்டு அந்த துணியும் அப்படியே விட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த தோஷம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அது மட்டுமல்ல, ரத்த தானம் செய்கிறதும் செவ்வாய் தசை நடக்கிறப்ப ரத்த தானம் செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு பலனாக பார்க்கப்படுறது. அதுக்கப்புறம் புதன் தசை அவங்களுக்கு கிரகம், அதாவது புதன் வந்து தசை நடத்துகிற கிரகமாக இருக்கும்போது சுபகிரகமாக இருந்ததுன்னா பிரச்சனையே கொடுக்காது. இன்கேஸ் வந்து அந்த புதன் வந்து அவங்களுக்கு நீச்சத்தன்மையும் அல்லது ஒரு ப பகை இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி இல்லாத தன்மை, ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது தசையை நடத்தும் போது நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும், கடனை அதிகமாக கொடுக்கும். நிச்சயமாக புதன் தசை ஒருத்தருக்கு வருதுன்னா அவங்களுக்கு வந்து கடன் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் வந்து பச்சை பயிறு இதையும் தானம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலனாக பார்க்கப்படுறது. இப்போ குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குரு தசையில் வந்து நிச்சயமாக வந்து நாம் சும்மா இருந்தாலும் பேங்க்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க, லோனை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையில் லோன் கடனை கட்டிடுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு ஏகப்பட்ட கடன் ஏற்படும். இதில் வந்து இது இதை தீர்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணுறது, கொண்டக்கடலை தானம் பண்ணுறது, அதே போல் யானை பாகனுக்கு வந்து அந்த அங்குசம் மாதிரி இருக்கு அதை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து ஒரு பரிகாரமாக சொல்லப்படுறது நம்ம ஜோதிடத்தில். அதே போல் ராகு தசை நடக்கு. இப்போ ராகு எப்பவுமே அதிக ஆசையை கொடுத்துருவார். அதிக ஆசையை கொடுத்து நம்ம தலையில் வந்து எண்ணங்களை, பெரிய எண்ணெய், பிரம்மாண்டமான எண்ணங்களை கொடுத்து அதில் வந்து நம்மளை உள்ள தள்ளி சிக்க வச்சிருவார். அப்போ அப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கை வழிபாடு, இந்த ராகு கால நேரத்தில் வந்து துர்க்கை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்குது. அதே போல் புற்றுள்ள தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதும், அந்நிய மொழிகளை வந்து நம்ம கற்றுக்கிறதும், அதே போல் வெளிநாடு எங்கேயாவது போயிட்டு வர்றதும், தொலைதூர பயணம் போயிட்டு வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இது தசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ கேது தசை நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ கேது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆன்மீகத்தில் வந்து நம்மளுக்கு விநாயகராக தான் பார்க்கப்படுறது. அப்போ விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு பண்ணுறது, பல வண்ண பூக்களால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுறது, அது திங்கக்கிழமை நாளில் போய் பண்ணிட்டு வந்தோம்னா அது ரொம்ப ஒரு நல்ல பலனாக பார்க்கப்பட்டது. அப்போ ஒவ்வொரு தசாபுக்திகளும் நடக்கக்கூடிய காலத்தில் வந்து அந்த கிரகம் அந்த கிரகம் வந்து நம்மளுக்கு சுபத்து தன்மையாக இருக்கா இல்லை பாவத்தன்மையாக இருக்கா, எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு அமைப்பாக இருக்கும். அது நல்ல விஷயங்களையும் கொடுப்பாங்க, கெ கெட்ட விஷயங்களையும் கொடுப்பாங்க. அப்போ அதை அறிந்து தான் நம்ம வந்து இந்த பரிகார முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ராகு வந்து மீனத்தில் இருக்கார். அப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து பூரட்டாதிக்கு வரக்கூடிய காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு, ஏன்னா பூரட்டாதி குரு நட்சத்திரம், குருன்றது வந்து பார்த்திங்கனாக்கா கொழுப்பு. அப்போ ராகுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடலில் இருக்கக்கூடிய அந்த ந நரம்பு மண்டலங்கள், ரத்த நாளங்கள் சொல்லக்கூடிய அந்த நரம்பு மண்டலங்கள். அப்போ இந்த நிறைய அட்டாக், ஹார்ட் அட்டாக் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சின்ன சின்ன வயசில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அட்டாக்ல வந்து தவறக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த முப்பது வயசில் இருக்கக்கூடியவங்க கூட என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டெஸ்ட்டு போய் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து இந்த ராகு வந்து கடக்கிற வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு நீங்கள் செக்கப் பண்ணிக்கோங்க. ஒரு முப்பது வயசு கடந்தவங்க இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு டாக்டரை போயிட்டு அணுகி உங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் ஹார்ட்டை வந்து செக் பண்ணிக்கிறது ஒரு நல்லது. அதே போல் இப்போ சனி பயிற்சி நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. சனி பயிற்சிக்கு பயப்படவே வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் போயிட்டு இருக்கிறது இப்போ நீர் ராசியில தான் இருக்கார். அப்போ நீர் ராசியில் இருக்கும்போது அவர் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் பயப்படணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து ராகு, கேது, செவ்வாய் இந்த மூணு பேர் இருந்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு, கேது, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சுப கிரகம் இல்லை, அசுப கிரகங்கள். அப்போ அந்த அசுப கிரகங்கள் மேலே இந்த சனி சனீஸ்வர பகவான் வந்து போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். இதுக்கு வந்து நம்ம போயிட்டு தீர்த்த யாத்திரைகள், அதாவது ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி வந்து நம்ம கடல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் போயிட்டு, அல்லது அங்கே போக முடியலனாலும் இங்கே இருக்கக்கூடிய வந்து குளம், ஒரு ஆன்மீகம், இந்த கும்பகோணம், தஞ்சாவூர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் போயிட்டு நம்ம குளம், ஆறு இந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீராடிட்டு வந்தாலே இந்த சனியினுடைய தாக்கம் கட்டாயமாக இருக்காது. அதே போல் சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான்னு சொல்லுவாங்க, நீதிக்கும் நியாயத்துக்கும் வந்து ஆட்படக்கூடியவர். அப்போ நல்லா உழைக்கணும். நம்ம செல்வி ஐயா அடிக்கடிக்கு சொல்லுவார், நல்லா உழைக்கணும், எக்ஸசைஸ் பண்ணுங்க, இது எல்லாமே வந்து சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். சோம்பேறித்தனமாக இருந்தாக்கா அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து பிடிக்காது அப்படின்ட்டு. அப்போ நாம் வந்து என்ன பண்ணணும்னா உழைக்க தயாராக இருக்கணும். உழைக்க தயாராக இருக்கிறவங்கள சனீஸ்வர பகவான் எந்த பாதிப்பும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ராசிக்குமே வந்து இந்த சனி பயிற்சி வந்து மிக அற்புதமாக தான் இருக்குது. யாரும் பயப்பட வேண்டாம், சிறப்பாக இருக்குது. ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், சனிக்கிழமை நாளில் நீங்கள் போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு சுத்தமான நல்லெண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே போல் ஏழை எளிய இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் நம்ம ரூபா நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான்னா ப்ளூ கலர். அப்போ நூறுரூபா வந்து ப்ளூ கலரில் இருக்குது. நூறுரூபா எடுத்து நீங்கள் தானம் பண்ணாலே அதுவும் வந்து ஒரு பரிகாரமாக தான் பார்க்கப்படுறது. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் பார்த்து கடைப்பிடிச்சிங்கனாலே சனீஸ்வர பகவான் நம்மளை எதுவும் பண்ண மாட்டார். நிச்சயமாக உண்மை பேசுகிறவங்களுக்கு நல்லவங்களை எப்பவுமே சோதிப்பார், கைவிட மாட்டார். அதனால் வந்து இந்த சனி பயிற்சியினால் யாரும் பயப்பட வேண்டாம். அதே போல் இந்த குரு பயிற்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகு கேது பயிற்சியும் அனைவருக்கும் அனைத்து ராசினருக்குமே வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எனது குருநாதர் அவர்களுக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் நித்யாவதி, சென்னையிலிருந்து. என்னுடைய cell number double nine four.
நம்முடைய நித்யாவதி மேடம் அவர்களையும் குழுவில் இணைத்து இந்த சென்னை மாநகரில் இன்னும் விரிவாக்கமாக சிறப்பான முறையில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக இந்த மாதாந்திர கருத்தரங்க கூட்டங்கள் மேலும் மேலும் நிறைய ஜோதிடர்களுக்கும் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இந்த மேடை எப்பொழுதும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் மேடையில் பேசுகிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த மாதத்தில் பதிவு பண்ணீங்கன்னா அடுத்த மாதத்தில் நோட்டீஸில் உங்களுக்கு பெயரை பதிவு செய்யப்படும். நீங்களும் இந்த மேடை ஏறி உங்களுடைய திறமைகளும் உங்களுடைய வாய்ப்புகளும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய பேர்த்துக்கு திறமைகள் இருக்கும், ஆனால் மேடைகள் கிடைக்காது. இந்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் எப்பொழுதும் வளர்ந்து வரக்கூடிய அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளும் முன்னுரிமைகளும் கொடுக்கப்படும் என்பதனை இந்த நேரத்திலும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நித்யாவதி மேடம் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றது உங்களுடைய கைத்தட்டலோடு.
அதாவது மகரிஷியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற எல்லா ஜோதிட சங்கங்களும் ஜோதிடர்களை, பெரிய பெரிய ஜோதிடர்களை, ஜோதிட ஜாம்பவான்களை கூப்பிட்டு தான் நம்ம வந்து நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஆனால் மகரிஷியை பொறுத்த வரைக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து மகரிஷியினுடைய மாணவர்கள். மகரிஷியினுடைய மாணவர்களை மேடை ஏற்றி அழகு பார்க்கறதுல தான் வந்து இந்த மகரிஷிக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா தான் வளர்த்த குழந்தைகளை பெரியாள் ஆக்கி பார்க்கணும் அப்படிங்கிறதுல மிக ஒரு தீர்க்கமாக இருக்கக்கூடியதில் நம்ம முகுந்தன் ஐயா வந்து சிறப்பு. ஸோ அதுக்காக அவர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் உங்களுடைய சார்பாகவும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. அடுத்தபடியாக நம்முடைய மகரிஷி